தெரிஞ்சுக்கிறது? தோஷ விஷயங்களை எப்படி என் ஜாதகத்துல நான் தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப முக்கியமான விஷயம் தான். தோஷத்தை கண்டறிவது எப்படி? இது ரொம்ப சிம்பிள், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அங்க பாவகிரக சேர்க்கை, பாவகிரகம் எதுன்னு நிறைய பேருக்கு தெரியும், இல்லைன்னா யூடியூப்ல போட்டு பாத்துக்கங்க. பாவகிரக சேர்க்கை ஆறு எட்டு பன்னெண்டுன்ற ஸ்தானத்துல இருக்கிறது. அதே மாதிரி முதல்ல உங்களோட ஜாதகத்துல எடுக்கும்போது, அதாவது தோஷம் என் ஜாதகத்துல இருக்கான்னு கேட்போம்ல நிறைய பேரு, ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து நீங்க தோஷத்தை ஒரு ஒரு தோஷமும் எப்படி இருக்குங்கிற டைட்டிலுக்கு போய்க்கலாம். தோஷம் என் ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு உண்டான விஷயங்களை தான் நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்கள்ல, ஏன்னா இந்த ஆறாம் ஆறாம் இடம்ங்கிறது என்னது? ருணரோக சத்ரு. எட்டாம் இடம்ங்கிறது உங்களோட ஆயுள் ஸ்தானம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய விரயஸ்தானம். அப்ப அங்க போயிட்டு பாவ கிரகங்கள் கூட்டா உட்கார்ந்துருக்கிறது, சிங்கிள் சிங்கிளா உட்கார்ந்துருக்கிறது இல்ல. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா அதை உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ஸ்தானத்துல இப்ப எட்டுல போய் சனியும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு, எட்டுல போய் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. இந்த சேர்ந்து உட்காரும் போது தனியா இருந்தா பிரச்சனை இல்லையா மேடம்னு கேட்கக்கூடாது. தனியா இருந்ததுனாலும் அதுக்கு ரூல் இருக்கு. நாடி விதிப்படி அதுக்கு முன்பின் கிரகங்கள் இருக்கா, அந்த பாவகத்தை வேற ஏதாவது நல்ல கிரகம் பாக்குதா, இப்ப அந்த இடத்துல அந்த பாவ கிரகம் இருந்தாலும் அதை ஒரு சுப கிரகமோ இல்ல லக்னாத் சுபரோ பார்வை செய்யும் போது அந்த தோஷம் பங்கமாகும் விதி, அதையும் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப இந்த இடத்துல போய் கூட்டா சேர்ந்து உட்காரும் போது ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்துட்டாங்கன்னா இன்னும் அதிகமான தொந்தரவா உங்களுக்கு தருவாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு லக்னத்திற்கும் பாதகாதிபதி இருப்பாங்க. சரலக்னத்திற்கு பதினோராம் அதிபதி, உபய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும், ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியும் தான் பாதகாதிபதி. அப்ப அந்த பாதகாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு அந்த ஸ்தானத்தையும் கெடுத்து விட்டுருவாரு. பாதக ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கும், அது எப்படி இருக்கு இதையும் நம்ம பார்க்கணும்.
அடுத்து நம்ம ஜாதகத்துல பாவ கிரகங்கள் எப்படி சேர்ந்திருக்காங்க. இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு லக்னத்தையே காமிச்சேன் இல்லையா, லக்னத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, அவரோட சன் சந்திரனும் சேர்ந்துட்டாரு. ஏன்னா அந்த சந்திரன் அந்த லக்னத்திற்கு பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதி போய் அங்க சேர்ந்து உட்காந்துட்டான். இந்த சிம்ம லக்னத்திற்கு அந்த செவ்வாய் யோகக்காரனா இருந்தாலும் விரையாதிபதியோட சேர்க்கை பெற்று லக்னத்தில் அமர்ந்து விட்டான். அப்போ அந்த இடத்துல பாவ கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கு, அது எவ்வளவு வலிமையா இருக்கு, அதை ஏதாவது சுபகிரகம் பாக்குதாங்கிறதையும் பார்க்கணும். அடுத்து பார்க்கும்போது மாந்தி எங்க உட்கார்ந்துருக்கு, மாந்தி அமர்ந்த இடம், அதோடு சேர்ந்த கிரகங்கள் நமக்கு எதை சொல்லுது? இப்ப உதாரணத்திற்கு குரு அப்படிங்கிறது குழந்தைய டினோட் பண்ற கிரகம். உங்களோட இந்த பிறவியில உங்களுடைய ஆசிரியர், உங்களுடைய குருநாதரை சொல்லக்கூடியது குரு. அந்த குருவோட இந்த மாந்தி சேர்ந்துருச்சுன்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தமான தொந்தரவு இருக்கும். போன பிறவியில குரு நிந்தனை, குருவை கொன்ற தோஷம், இது எல்லாம் இந்த மாந்தியோட இந்த குரு சேரும்போது வந்துருங்க. அப்ப அதுக்கு இந்த பிறவியில நம்ம எத்தனை பாடுபட்டு அதை கிளியர் பண்ணணுங்கிற விஷயத்த சொல்றதுதான். புரியுதுங்களா? அப்ப மாந்தி எங்க உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் யாரோட சேர்ந்து இருக்கிறாரு, இந்த விஷயத்தையும் நீங்க வந்து கண்டிப்பா பார்க்கணும். அடுத்து ராகு அல்லது கேது இவங்க யாரோட சேர்றாங்க, இவங்க எப்படி இருக்காங்க, எந்த பாவத்துல இருக்காங்க, இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, இவங்க எந்த கிரகத்தோட சேர்றாங்க, அதை பார்க்கணும். அடுத்து வக்ர கிரகம், நீச்ச கிரகம். வக்ர கிரகமும் நீச்ச கிரகம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சேன் இல்லையா, சனி வக்ரமாகி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப சனிங்கிறது ஒரு வக்ர கிரகமா அங்க டினோட் ஆயிருக்கு. நீச்ச கிரகம், ஒரு நீச்ச கிரகம் போய் அங்க உட்காருது அப்படின்னா விருச்சிக ராசியில செவ்வாய் நீச்சமா இருக்காரு, அப்ப நீச்ச கிரகம் அமர்ந்த இடம். இந்த மாதிரி வக்ர கிரகமும் நீச்ச கிரகமும் அமர்ந்த இடமும் நமக்கு தோஷத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்ப இந்த ஆறு விதியையும் நீங்க பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ பாவ கிரகங்கள் கூட்டா உட்கார்ந்துருக்கு, அதுக்கு ஒரு சுபகிரக பார்வை இல்லைன்னா இது ஒரு தோஷம். பாதகாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு, அவர் யாரோட சேர்ந்திருக்காரு, இது ஒரு தோஷத்தினுடைய அமைப்பு. பாவ கிரகங்கள் கூட்டா சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு பாவகத்தை கெடுத்து உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு எங்கேயுமே சுபகிரக பார்வை இல்லை அப்படின்னா அது ஒரு தோஷம். மாந்தி எங்க உட்கார்ந்துருக்காரு, அவர் யாரோட சேர்றாரு, இது ஒரு தோஷத்தை டினோட் பண்ணும். அடுத்து ராகுவும் கேதுவும் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களோடு எந்த கிரகங்கள் ஒரு திரிகோண அமைப்புல இருக்கலாம், இல்ல அவங்களோட பார்வையில இருக்கலாம், ஏழாம் இடத்துலயே சேர்ந்து இருக்கலாம். இப்போ ஒரு ராகு இருக்காருன்னா அவருக்கு நேர் ஏழுல சந்திரன் கேது இருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து கடுமையான ஒரு தோஷத்தை கொடுத்துதான் அந்த குழந்தை பிறக்கும். ராகுவோட சந்திரனோ கேதுவோட சந்திரனோ இல்ல ராகு கேதுவோட சூரிய சந்திரன் இணையும் போது கிரகண தோஷத்தில் பிறக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுத்துரும். அந்த தாயாருக்கு இது பெரிய தொந்தரவை கொடுக்கும் அப்படின்றத சொல்லலாம். அடுத்து ஆறா ஆறாவது விதி என்ன, வக்ர கிரகம் நீச்ச கிரகம். இது எங்க உட்கார்ந்துருக்கு, இது எப்படி எல்லாம் தொந்தரவு பண்ணுது. இப்ப வக்ரம்னா என்ன, பொதுவா எல்லா பிளானட்டுமே சூரியன் கிட்ட இருந்துதான் ஒளிய வாங்குது இல்லையா? எல்லா பிளானட்டுமே, சந்திரன் உட்பட எல்லா பிளானட்டுமே சோலார் சிஸ்டம் எல்லாருக்குமே தெரியும், சூரியன் கிட்ட இருந்தா ஒளிய வாங்குறாங்க. இப்ப குரு இருக்காரு, அவருக்கு அடுத்து சனி இருக்காரு. இப்ப இந்த சூரியனுடைய ஒளி இந்த குருவுக்கு கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட மாதங்கள்ல சூரியன் வந்து இப்படி சுத்தி ராசி கட்டத்தை சுத்தி வரும்போது சூரியனோட நகர்வுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு சனி எல்லாம் விலகி போவாங்க. அதாவது இவங்க ஒரு கட்டத்துல இருப்பாங்க. இப்ப உதாரணத்திற்கு இந்த வக்ர கிரகத்துக்கும் நீச்ச கிரகத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பாக்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படியே டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் ஆயிடும். அதனால ஏன்னா எங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆதரவு தான் எங்களை மாதிரி ஜோதிடர்களை வாழ வைக்கும். அதனால நீங்க எப்படி இதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்தடுத்து நாங்க ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக கண்டென்ட் லைவ் கொடுப்போம். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் சொல்லியாவே நிறைய பேர் படிக்கிறீங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறீங்க. பெண்கள் முக்கியமா தங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஜாதகத்தை வச்சு பாக்குறீங்க. ப்ளீஸ் நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க வந்து இதை பாருங்க, அது தெளிவா தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் வீட்டுல இருக்கவங்கள்ட்ட கன்வே பண்ணணும். அதனால ஒருத்தவங்களை வந்து நம்ம சங்கடப்படுத்துற மாதிரி எதுவும் சொல்லிடக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கிறது உங்களோட நாலேஜை நல்லா வளர்த்துக்கோங்க. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கும்போது எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜிஸ்ட கேட்டுட்டு அப்புறம் நீங்க வீட்டுல கன்வே பண்ணலாம். அவசரப்பட்டு யாரும் யாருக்கும் தவறான வார்த்தைகளையோ தவறான விஷயங்களையோ சொல்லிடக்கூடாதுங்கிறதான் நான் இந்த யூடியூப் வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம சொல்ற எல்லா விஷயமும் நம்மளோட சொல்லும் செயலும் எல்லாரையும் வாழ வைக்கிறதாவும் வளர்த்துறதாவும் இருக்கணும். ஒருத்தரை வந்து நம்மளால கஷ்டப்படுற விஷயம் கொடுத்தாலும் அதுவும், ஏன்னா நம்ம இப்ப வந்து கர்மா பத்தி தான் தெரிஞ்சிட்டு இருக்கோம், அதனால யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. எதற்குமே தீர்வு இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த தீர்வை நோக்கி நகரக்கூடிய விஷயத்த மட்டும்தான் நம்ம பண்ணணும். அதனால தயவு செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. இருக்க டவுட்ஸை என்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈவினிங் லைவ் செஷன்ல இப்ப பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேல லைவ் ஸ்டார்ட் ஆயிடும். லைவ்ல வந்து உங்களோட கொஸ்டினை கேளுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா நான் ஆன்சர் பண்ணி தரேன். அப்ப இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, வக்ர கிரகம். இப்ப உதாரணத்திற்கு இது ஆடி மாசம்ங்கிறதுனால சூரியன் வந்து இங்க இருக்கார் இல்லைங்களா? இப்ப கோச்சாரத்துல குரு இங்க இருக்கார், சனி எங்க இருக்காரு? மீனத்துல இருக்கார். மீனத்துல இருக்க சனி இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார். ஏன் சனி வக்ர நிலையில இருக்காரு? சூரியன் இங்க வந்துட்டார் இல்லையா? சூரியனை விட்டு சனி, இப்ப சனியில இருந்து என்னன்னீங்கனாலும் சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சூரியன்ல இருந்து சனி என்னங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால சனியால் சூரியனுடைய ஒளியை பெற முடியவில்லை. இயற்கையாகவே சனி வந்து இருள் கிரகம். அப்போ இப்ப சனியால ஒளியை பெற முடியாதனால சனி ரொம்ப டிம்மா இருக்காரு. இப்ப உதாரணத்திற்கு ஆடி மாசம்னா திருப்பூர், நான் திருப்பூர்ல இருந்து வர்றேன். அப்ப அங்க எவ்வளவு டல்லா இருக்கும்னு தெரியும். சனினா தொழில் கிரகம். இப்போ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய பேரால தொழிலுக்கு போக முடியல, தொழில் செய்ய முடியல, தொழில முடக்கம் இருக்கும். இது எல்லாமே இந்த சனி வக்ரத்தினாலதான் நமக்கு வர்றது. ஓகேங்களா? அப்போ இது எல்லா மாத எப்பயுமே நீங்க வச்சுக்கோங்க, சனி எங்க இருக்காரோ அங்க இருந்து சூரியன்ல இருந்து சனியும் குருவும் விலகி போகக்கூடிய காலகட்டத்துல வக்ரம் நிகழும். இது எல்லா கிரகமும் இன்னும் ஒரு ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. இப்ப சுக்கிரன் புதன்லாம் இவங்க கூடயே இருக்கிறவங்க, அவங்களுக்கும் ஒரு வக்ர நிலைங்கிறது இருக்கு. அது ஒரு தனி பாடம். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது சொல்றேன். அப்ப இவ்வளவு தூரத்துல டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால ஒளி கிடைக்கல. அப்ப எப்பங்க ஒளி கிடைக்கும்? இப்ப பதிமூணு ஏழு பதிமூணு ஜூலை பதிமூணாம் தேதி சனி வக்ர ஆனாரு. ஓகேங்களா? நிவர்த்தி எப்போ? இருபத்தி ஏழு, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்னு அன்னைக்குதான் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சரிங்களா? அப்ப வக்ர நிவர்த்தி அடையும் போது பதினோராவது மாசம்னா என்னங்க? நவம்பர் மாசம். அப்ப சூரியன் எங்க வருவாருங்க? நவம்பர் மாசம்னு சொல்லும் போது க இங்க அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த இடத்துக்கு வரும்போது சூரியன் சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஓகேங்களா? சூரியன் வந்து ஐப்பசி கார்த்திகை இந்த ராசிகள்ல சஞ்சரிக்கும் போது வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சனி தன்னுடைய இடத்துக்கு போயிடுவாரு. இப்போ வக்ரமா இருக்கும்போது பின்னாடி கட்டத்துல உள்ள வேலையை செஞ்சுட்டு இருப்பாரு. இப்ப உதாரணத்துக்கு இது கும்பராசியில சனி இருக்குன்னு வைக்கிற மாதிரிதான் பலன் சொல்லணும். இப்ப நார்மலா இருக்க சனியோட பார்வையவே நம்மளால தாங்க முடியாது. அப்ப வக்ரப்பட்ட சனி எப்படி பாப்பாரு? கொஞ்சம் கொடூரமா தான் பாப்பாரு. அப்ப இந்த காலகட்டம் வக்ரமா இருக்கும்போது என்ன கிரகத்துக்கு எப்படி வேலை பண்ணுதுங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி குரு இப்ப இங்க இருக்காரு. சூரியன் வந்து நகர நகர இங்க சூரியன் வரும்போது குரு வக்ரம் அடைஞ்சிருவார். அதாவது அதிசாரமோ வக்ரமோ அந்த நிலையை பெற்று விடுவார். ஓகேங்களா? அப்ப அவரும் தன் பலனை மாத்தி பண்ண போறார். வக்ரம் அடைந்த கிரகம் தன் பலனை மாற்றி செய்யும். நீச கிரகம் அதே மாதிரி அந்த பொருள் மேலான ஒரு நீசம், ஒரு சந்திரன் நீசம்னா அம்மா மேல பாசமா இருப்பீங்க. ஆனா அம்மாவால நமக்கு நம்ம கிட்ட பாசம் காட்டுறதுக்கு உண்டான அமைப்பு கம்மியா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்கள பொது பொதுவா நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தாலே அவங்கள அவார்ன ஒரு என்னப்பா இவன் வந்துட்டானா அப்படிங்கிற அளவுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அவங்கள ஹர்ட் பண்ணாலும் பரவாயில்லன்னு உண்மையை சொல்லிவிடுவாங்க. ஓகேங்களா? தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ராசியோட தன்மை சந்திரன் அங்க நீசம் அடைகிறாரு, ஒருத்தரையும் நம்ப மாட்டாங்க. அப்ப நம்பாதனால நிறைய பிரச்சனை இருக்கும். இதே அந்த சந்திரனை குரு பார்த்தாலோ அந்த சந்திரனுக்கு கேந்திரத்தில் அந்த லக்னாதி அந்த ராசியாதிபதி போய் நிற்கும் போது இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும், அவங்களுக்கு இந்த பிரச்சனை பொதுவா இருக்காது. அப்போ அந்த வக்ர கிரகத்துக்கும் நீச்ச கிரகத்துக்கும் உண்டான விளக்கத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க ஜாதகத்துல இதெல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்கோ அந்த பர்செப்ஷன் படிதான் தோஷம் வரும். இப்ப அடுத்து நம்ம நேரா ஒரு ஒரு தோஷத்தையும் அதுக்குண்டான நிவர்த்தி விஷயங்களையும் பார்க்க போயிடலாம்.